Dindigul அருகே நடைபெற்ற தேசிய அளவிலான சேவல் கண்காட்சியில் 300க்கும் மேற்பட்ட சேவல்கள் பங்கேற்றன. அனைத்து இந்திய சேவல் வளர்ப்பு நண்பர்கள் சார்பில் மாபெரும் கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சி திண்டுக்கல்லில் உள்ள தனியார் தோட்டத்தில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து 300க்கும் மேற்பட்ட சேவல்கள் பங்கேற்றன. கிளிமூக்கு, கட்டமூக்கு, கடிமூக்கு, கழுகுமூக்கு, மயில் நூலா, விசிறிவால், நீளவால் போன்ற பல்வேறு வகை சேவல்கள் இதில் பங்கேற்றன. சேவலில் தரம் மூக்கு, உடல் அமைப்பு, கொண்டை, உடல் பருமன், உயரம், வால் நீளம், சேவலின் நடை ஆகியவற்றின் அடிப்படையில் பரிசுகள் வழங்கப்பட்டன. முதல் பரிசாக 10 சேவல்களுக்கு பெரிய ஏர் கூலர்கள், இரண்டாம் பரிசாக சிறிய அளவிலான ஏர் கூலர்கள், 70 சேவல்களுக்கு மின் விசிறிகள் வழங்கப்பட்டன. 20,000த்திலிருந்து 2.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சேவல்கள் இந்த கண்காட்சியில் இடம் பிடித்திருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சேவல்கள் அழகுக்காக மட்டுமே வளர்க்கப்படுவதாகவும் அழிந்து வரும் இந்த வகையான சேவல்களின் வளர்ப்பை அதிகப்படுத்தும் நோக்கில் இந்த கண்காட்சியை தொடர்ந்து நடத்தி வருவதாகவும் சேவல் வளர்ப்பு நண்பர்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் நெல்சன் தெரிவித்தார்.